புனித டொமினிக் சாவியோ ஒரு சிறுவனின் தூய்மையான வாழ்க்கை. ஒரு காலத்தில் இத்தாலியின் ஒரு சிறிய கிராமமான ரிவாவில் ஒரு சிறுவன் பிறந்தான். அது ஏப்ரல் இரண்டு ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி இரண்டு. அவனது பெயர் டொமினிக் சாவியோ. அவனது தந்தை ஒரு இரும்புத் தொழிலாளி, மிக உழைக்கும் மனிதர். தாயார் மிகவும் அன்பானவர். குடும்பம் மிகவும் ஏழைதான், ஆனால் நம்பிக்கையால் நிறைந்தது. பிள்ளையாக இருந்தபோதே டொமினிக் மிகவும் சிறந்த மனப்பான்மையுடன் இருந்தான். மற்ற பிள்ளைகள் விளையாடும்போது டொமினிக் முழுமனதுடன் ஜெபம் செய்தான். அவன் வானத்தையே நோக்கியவன் போல வாழ்ந்தான். ஏழு வயதில் எடுத்த தீர்மானம். ஏழு வயதில் டொமினிக் முதன் முதலாக தூய கம்யூனியனை பெற்றான். அன்று அவன் இதோ இந்த நான்கு தீர்மானங்களை எழுதியான். ஒன்று, நான் அடிக்கடி கும்பிடவும் கம்யூனியன் பெறவும் செய்யப் போகிறேன். இரண்டாம் ஞாயிறு நாளை புனிதமாக கடைபிடிப்பேன். மூன்றாம், இயேசு மற்றும் மரியார் எனது சிறந்த நண்பர்கள். நான்காவது, பாவம் செய்வதை விட இறப்பதையே விரும்புகிறேன். இந்த வார்த்தைகள் சாதாரண வார்த்தைகள் அல்ல, அவனது வாழ்வின் அடித்தளம். டான் போஸ்கோவை சந்தித்த தருணம். ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து நான்கு டொமினிக் பன்னிரண்டு வயதான போது ஒரு பெரிய மனிதரான புனித டான் போஸ்கோவை சந்தித்தான். டான் போஸ்கோ பாவப்பட்ட சிறுவர்களுக்காக பள்ளி நடத்தினவர். அவர் டொமினிக்கின் தூய்மையான உள்ளத்தை பார்த்ததும் உடனே கூறினார், நீ நல்ல தழை, அதை நம் ஆண்டவருக்காக அழகான ஆடையாக மாற்றலாம். அந்த பள்ளியில் Oratory of Saint Francis de Sales Dominic மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தான். படித்தான், ஜெபித்தான், விளையாடினான், புனிதமாக வாழ்ந்தான். பாவத்தை விடச் சாவதே நன்று. டொமினிக் சாவியோவின் வாழ்க்கை அடிப்படை இந்த ஒரு வாசகத்தில்தான். பாவத்தை விடச் சாவதே நன்று. அவன் ஒருபோதும் பாவத்தை செய்ய விரும்பவில்லை. ஒருவர் ரட்சிக்கப்பட வேண்டுமென்றால் அவர் பாவங்களை தவிர்க்க வேண்டும் என்பதை சிறு வயதிலேயே உணர்ந்திருந்தான். ஒரு நாள் இரண்டு சிறுவர்கள் கல்லெறிய முயன்றார்கள். டொமினிக் அவர்களிடையே சென்று, முதலில் என்னை தாக்குங்கள் என்றான். அவர்கள் கற்களை கீழே போட்டு நல்ல நண்பர்களாக ஆகிவிட்டனர். அவன் இறுதி நாட்கள். ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து ஆறில் டொமினிக் மிகவும் நோய்வாய்ப்பட்டான். உடல் நலத்தை காரணமாக அவன் வீட்டிற்கு திரும்பினான். ஆனால் ஒரு நாளும் குறையாக பேசவில்லை. சாந்தமாய் ஜெபத்துடன் வாழ்ந்தான். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து நான்கு திருத்தந்தை பியூஸ் பன்னிரண்டாம் ஆயிரத்தின் போது புனிதர் என தீர்மானிக்கப்படுகிறான். இவர்தான் மரணமடைந்த இல்லாத சிறுவர்களில் புனிதரான முதலாவதுவர். இன்றைய உலகிற்கான செய்தி: டொமினிக் சாவியோ பெரிய காரியம் ஒன்றும் செய்யவில்லை. ஆனால் ஒவ்வொரு நாளையும் தூய்மையாக சிரிக்க, ஜெபிக்க, இயேசுவை நேசிக்க வாழ்ந்தான். அவர் போல நாமும் வாழலாம், அன்போடும் தூய்மையோடும்.
விசுவாசத்தோடும். புனித டொமினிக் சாவியோ, நீர் இயேசுவை பூரணமாய் நேசித்தீர். எங்களையும் அந்த அன்பில் வளரவாருங்கள். எங்களையும் புனித வாழ்க்கைக்கு வழிநடத்துங்கள். பாவத்தை வெறுக்கவும் புனிதம் விரும்பவும் சுகப்படுத்துங்கள். ஆமென்.